அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியில உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்கவே மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் காணொலியில என்ன விஷயத்தை பார்க்க போறோம்னு சொன்னா, ஆஹ் இலங்கையில வந்துட்டு அரிசி தட்டுப்பாடு நிலவுதான். அதே போல வந்துட்டு அரிசி இறக்குமதி செய்யறதுக்கு வந்துட்டு தடை விதிக்கப்பட்டிருக்குது. அதே நேரத்துல வந்துட்டு நேற்றைய தினம் ஒரு விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. இலங்கையில வந்துட்டு வாகனங்கள் வந்துட்டு இறக்குமதி செய்யப்பட போகுதாம். வாகனங்கள் இறக்குமதி செய்யறது ஒரு பக்கம் இருக்கும் போது அரிசி தட்டுப்பாடும் ஒரு பக்கம் காணப்படுது. ரெண்டுமே இலங்கையில தான் நடக்குது. அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல வந்துட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை வந்துட்டு எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Anura அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அரசாங்கத்துக்கு மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்துட்டு எதிர்கட்சியினரும் சரி ஏனைய தரப்பினரும் வந்து அடுக்கிக் கொண்டே வந்திருந்தாங்க. அதுல ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு தான் வந்துட்டு நாட்டுல பொருட்களினுடைய விலை வந்துட்டு அதிகரிச்சு கொண்டு போகுது அப்படின்னு சொல்லி, அதுலயும் குறிப்பா வந்துட்டு இந்த அரிசியினுடைய விலை வந்துட்டு அதிகரிச்சு கொண்டு போகுது, இலங்கையில அரிசி தட்டுப்பாடு ஏற்படுது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. அது உண்மையாவே இலங்கையில அரிசி தட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி இலங்கையினுடைய வர்த்தக உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க வந்துட்டு பாராளுமன்றத்திலையும் சொல்லியிருந்தார். இலங்கையில வந்துட்டு அரிசி தட்டுப்பாடு நிலவுது, நாங்க அரிசியை வந்துட்டு இறக்குமதி செஞ்சு மக்களுக்கு குறைந்த விலையில வழங்குறதுக்கு ரெடியா இருக்கிறோம், வழங்குறதுக்கான திட்டங்கள் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி கடந்த காலங்கள்ல சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்துட்டு கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் இலங்கையில வந்துட்டு அரிசி இறக்குமதி செய்யறதுக்கு வந்துட்டு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் வந்துட்டு அது நாட்டினுடைய தேவை கருதி இந்த மாசம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் அந்த இறக்குமதி செய்யறதுக்கான அனுமதி காலம் நீடிக்கப்பட்டிருந்தது. அது பத்தாம் தேதி நள்ளிரவோட வந்துட்டு அந்த இறக்குமதிக்கான அனுமதிக்கான காலம் நிறைவு பெறுது. அதாவது அதுக்கு பிறகு நாங்க அரிசியை வந்துட்டு வெளிநாடுகள்ல வந்து இறக்குமதி செய்யல அப்படின்னு சொல்லி ஒரு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்துச்சு. இப்படி இலங்கையில வந்துட்டு அரிசி தட்டுப்பாடு நிலவுனதுக்கு காரணம் வந்துட்டு நிறைய பேர் வந்து அரிசியை பதுக்கி வச்சிருந்தாங்க. அதே போல வந்து முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆஹ் அரிசியை வந்துட்டு மக்களுக்கு வழங்கி இருந்தார். அதாலையும் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியும், அதே போல வந்துட்டு விற்பனையாளர்கள் வந்துட்டு கட்டுப்பாட்டு விலையை விட குறைந்த விலையில வந்துட்டு இந்த அரிசியை வந்துட்டு விற்பனை செய்தாங்க. இதாலதான் நாட்டுல வந்துட்டு அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டதுன்னு சொல்லி பல்வேறுபட்ட விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தது. எது எப்படி இருந்தாலும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி வந்துட்டு இலங்கைக்குள்ள இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி இலங்கையினுடைய உணவு உணவு பாதுகாப்பு மற்றும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் தெரிவித்திருந்ததும் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே போல அவர் வந்துட்டு இந்த அரிசியை மக்களுக்கு குறைந்த விலையில வழங்குறதுக்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருந்தார். எது எப்படி இருந்தாலும் இலங்கையினுடைய மத்திய மலைநாட்டு பிரதேசத்துல குறிப்பா அக்கரப்பத்தனை மன்றாசி பகுதியில வந்துட்டு அந்த பிரதேசத்தை சேர்ந்த வர்த்தகர்களும் அதே போல வந்துட்டு பொதுமக்களும் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை கடந்த ஒரு தினங்களுக்கு முன்னுக்கு நடத்தி இருந்தாங்க. இதுல கலந்து கொண்டிருந்தவங்கள் அரசாங்கமே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்று, அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய் அப்படின்னு சொல்லி பதாதைகளை ஏந்திய வண்ணம் அவங்களோட ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்ததும் பலருடைய கவனத்தை ஈர்த்த ஒரு விஷயமாக இருந்தது. உண்மையிலே அரசாங்கம் வந்துட்டு மக்களுக்கு குறைந்த விலையில அரிசியை விற்பனை செய்யணும் அப்படின்றதுக்காக அரிசிகளுக்கான ஒரு கட்டுப்பாட்டு விலையை வந்துட்டு நிர்ணயிச்சாங்க. அதன்படி நாங்க பார்த்தோம்னு சொன்னா ஒரு கிலோ நாட்டு அரிசி வந்துட்டு மொத்த விற்பனை விலையாக இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதே போல சில்லறை விலையாக இருநூற்றி முப்பது ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. வெள்ளைப்பச்சரிசி ஒரு கிலோவானது இருநூற்றி பதினைந்து ரூபாய்க்கு மொத்த விற்பனை விலையாகவும் இருநூற்றி இருபது ரூபாய் சில்லறை விலையாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதே போல சம்பா அரிசியை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா அதனுடைய மொத்த விற்பனை விலையாக இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயும் அதே போல சில்லறை விற்பனை விலையாக இருநூற்றி நாற்பது ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அதே போல கீரி சம்பா வந்துட்டு ஒரு கிலோ இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு மொத்த சில்லர் மொத்த விற்பனை விலையாகவும் சில்லறை விலையாக இருநூற்றி அறுபது ரூபாயும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த விலைக்கு தங்களால மக்களுக்கு அரிசியை வந்துட்டு விற்பனை செய்ய முடியாதுன்னு சொல்லி அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்ட பலரும் குறிப்பிட்டதை எங்களால அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. என்னன்னு சொன்னா அவங்க அதுக்கு சொல்ற காரணம் என்னன்னு சொன்னா, தாங்கள் அரிசியை வந்துட்டு கொழும்புல இருந்து கொள்வனவு செய்யறோம். அப்படி கொழும்புல இருந்து கொள்வனவு செய்யும் போது இந்த மொத்த விற்பனையாளர்கள் வந்துட்டு அரசாங்கம் நிர்ணயித்த அந்த விலைக்கு வந்துட்டு தங்களுக்கு அரிசியை வந்துட்டு விற்பனை செய்யறாங்க இல்லையா. அதே போல வந்துட்டு கொழும்புல இருந்து மலையக பிரதேசத்துக்கு அந்த அரிசியை கொண்டு வர்றதுக்கு ஒரு போக்குவரத்து செலவு ஏற்படுது. கொழும்புல வந்துட்டு இந்த மொத்த விற்பனையாளர்கள் ஒரு கிலோ அரிசி வந்துட்டு இருநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு தான் வந்துட்டு இந்த வர்த்தகர்களுக்கு வந்துட்டு விற்பனை செய்யறாங்க. அப்படி அவங்க இருநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு அங்கிருந்து கொழும்புல இருந்து அரிசியை பெற்றுக்கொண்டு மலையக பிரதேசத்துக்கு வாரத்துக்கு அவங்களுக்கு ஒரு போக்குவரத்து செலவு ஏற்படுது. அதன்படி ஒரு கிலோ அரிசிக்கான விலை ஆஹ் முன்னூறு ரூபாயாக ஆக்குது. அப்ப அதன்படி அவங்க ஒரு பத்து ரூபாய் லாபத்தோட முன்னூற்றி பத்து ரூபாய், அதாவது முன்னூறு தொடக்கம் முன்னூற்றி பத்து ரூபாய் வரைக்கும் தான் ஒரு கிலோ அரிசியை வந்துட்டு மக்களுக்கு விற்பனை செய்ய முடியுது அப்படின்னு சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்து கொண்டிருந்தவங்க சொல்லியிருந்தாங்க. இது வந்து இதனால வந்துட்டு மக்களுக்கும் இந்த வர்த்தகர்களுக்கும் இடையில ஒரு முரண்பாடு ஏற்படுது. ஏன்னா அரசாங்கம் சொல்லிட்டு இந்த இந்த விலைக்குத்தான் பொருட்கள், அதாவது அரிசியை வந்துட்டு எங்களால விற்பனை செய்யறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த விற்பனை செய்யற வர்த்தகர்களால வந்துட்டு அந்த விலைக்கு வந்துட்டு பொருட்களை விற்பனை செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படுது. இதால மக்களுக்கும் இந்த வர்த்தகர்களுக்கு இடையில ஒரு முரண்பாடு ஏற்படுது அப்படின்னு சொல்லி அங்க கலந்து கொண்டிருந்தவங்க சொல்லியிருந்தாங்க. இது குறித்து வந்துட்டு இலங்கையினுடைய வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க சொல்லக்குள்ள வந்துட்டு சுங்கத்திணைக்களத்துல வந்து இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி வந்துட்டு இருக்குது. அதை நாங்க விடுவிக்கிற பட்சத்துல வந்துட்டு மக்களுக்கு இன்னும் குறைந்த விலையில அரிசியை வந்துட்டு வழங்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அதே போல வந்துட்டு நூற்றி இருபத்தி ஏழு மெட்ரிக் டன் அரிசி வந்துட்டு விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் சுங்க திணைக்களத்தினுடைய ஊடக பேச்சாளர் அண்மையில குறிப்பிட்டிருந்ததும் இங்க நாங்க குறிப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. உங்களோட இடங்கள்ல வந்துட்டு ஒரு கிலோ அரிசியை நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சரி, இது ஒரு புறம் இருக்க, இன்னும் ஒரு விசேட வர்த்தமானி அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்குது. அது என்னன்னு சொன்னா, மிக நீண்ட காலத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களுக்கு பிறகு இந்த வாகனங்களை இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி வழங்குற ஒரு வர்த்தமானி தான் அது. நிதியமைச்சர் என்ற வகையில வந்துட்டு இலங்கையினுடைய ஜனாதிபதி Anura Kumara Disanayake அவர்களுடைய கையொப்பத்தோட இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. இந்த வெளியான வர்த்தமானி அறிவித்தலின் படி இந்த வருடம் பிப்ரவரி மாதத்திலிருந்து நாங்க வாகனங்களை எங்களோட நாட்டுல இறக்குமதி செய்யலாம் அப்படின்னு சொல்லித்தான் அதுல குறிப்பிடப்படுது. இந்த வகையில வந்துட்டு இந்த வாகன இறக்குமதியாளர் சங்கத்தினுடைய தலைவர் இந்திக்க சம்பத் மெரிசிங்கே வந்து சொல்லும் போது எதிர்காலத்துல வந்துட்டு இந்த வாகனங்களினுடைய விலை ஐம்பது சதவீதத்தால அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றார். அதாவது வெட் வரி அல்லாத வரிகளின் காரணமாக எதிர்காலத்துல வந்துட்டு ஐம்பது தொடக்கம் அறுபது சதவீதம் வரைக்கும் இந்த வாகனங்களை வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றார். இப்ப இது மூலமாக எங்களுக்கு தெரியுது, எதிர்காலத்துல வந்துட்டு வாகனங்களை நாங்க கொள்வனவு செய்யும் போது அதிக அளவு பணத்தை வாகன கொள்வனவுக்கு செலவழிக்க போறோம் அப்படின்றத எங்களால் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல வந்துட்டு இந்த வாகனங்களுடைய இயந்திர வலுவின் அடிப்படையில் அதுக்குரிய சில விலைகளும் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. அதன்படி நாங்க பார்த்தோம்னு சொன்னா இந்த அறுநூற்றி அறுபது சிசி இயந்திர வலு கொண்ட வாகனங்கள் வந்துட்டு பதினாறு லட்சமாக தற்பொழுது விற்பனை செய்யப்படுகின்றது. இது பதினெட்டு லட்சமாக அதிகரிக்கப்பட உள்ளது. அதே போல வந்துட்டு ஆயிரம் சிசி இயந்திர வலு கொண்ட வாகனங்களினுடைய விலை தற்போது இருபது லட்சம் ரூபாயாக காணப்படுகின்றது. இது வந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
இருபத்தி நான்கு.
அதே போல ஐநூறு சிசி வாக இயந்திர வலு கொண்ட வாகனங்களினுடைய விலை ஐம்பத்தி ஏழு லட்சத்திலிருந்து அறுபத்தி ஏழு லட்சம் வரைக்கும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போல வந்துட்டு உற்பத்தி நாளிலிருந்து பத்து வருடத்துக்கு உட்பட்ட வாகனங்களினுடைய வரியானது இருநூறு தொடக்கம் முன்னூறு சதவீதம் வரை அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் வாகன இறக்குமதியாளர் சங்கத்தினுடைய தலைவர் தெரிவிக்கின்றார். எது எப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் நாட்டுல அரிசி பற்றாக்குறை என்று சொல்லப்படுகின்றது, மறுபக்கத்துல வாகன இறக்குமதிக்கான அனுமதி வந்துட்டு வழங்கப்படுகின்றது. ஏற்கனவே நாங்க ஒரு பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியிலிருந்து தற்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமா மீளெழுந்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்படியான ஒரு சூழ்நிலையில இந்த வாகன இறக்குமதிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொள்ளுங்க.
என்னை பொறுத்த வரையிலையும் இலங்கையில வந்துட்டு அதிகளவான வாகனங்கள் இருக்குது. இப்ப கிட்டத்தட்ட ஒரு வீட்டுல பார்த்தோம்னு சொன்னா ஒரு வீட்டுல ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு த்ரீ வீல், அதே போல இன்னும் ஒரு வாகனம்னு சொல்லி இருக்கிற அளவுக்கு இலங்கையில எக்கச்சக்கமான வாகனங்களை நாங்க புழக்கத்துல இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில புதுசா வாகனங்கள் இறக்குறத கொஞ்சம் நாங்க தடை செய்யறது இப்போதைக்கு இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய பார்வையில நான் பார்க்கிறேன். எனவே உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.